உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் எல்லாரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உறவுகள் அப்படின்னு நான் சொல்கிற வார்த்தைகள் உண்மையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு முக்கியமான தகவலோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இந்த முறை இதை தொடர்ச்சியாக கொண்டு போவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா சில இடத்துல ஆதரவு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி சில இடத்துல நானும் தடுமாறி இருக்கேன். இது எனக்கு பிடிச்சது மட்டும் கிடையாது, அடுத்த தலைமுறைக்கான தேவையும் கூட. அதனால் நான் தொடர்ந்து பயணிப்பேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் ஒரு அரசியல் கட்சியில் பயணிச்சிட்ருக்கேன் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த அரசியல் கட்சியை சார்ந்து எதற்காக நான் அந்த அரசியல் கட்சியில் இருக்கேன், அந்த கட்சிக்கான நோக்கம் என்ன, அவங்க எதுக்காக இந்த கட்சியை நடத்துகிறாங்க, இந்த கட்சியால் யாருக்கு என்ன பயன், இது போல் நிறைய விஷயத்த நம்ம பார்க்கணும். இந்த நம்ம இப்போ இருக்கக்கூடிய Hema Kutty Mama Kutty சேனல் பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு மகிழ்ச்சியாக ஒரு எங்கேயாவது வெளியே போனால் அந்த சுற்றுலா இதெல்லாம் போடுறது இருக்கிறதுனால இது அரசியல் விரும்புகிறவங்க மட்டும் பார்க்கட்டும் அப்படின்றதுக்காக நான் ஒலிவாங்கி அப்படின்னு சொல்லி ஒரு புதிய சேனலை அறிமுகப்படுத்துகிறேன். அந்த OLIVAANGI2024 சேனல் எதுக்காக பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அரசியலுக்கானது. அந்த அரசியல் மக்களுக்கானது, அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கானது. அதனால் தயவு செய்து அந்த அரசியலை ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருத்தரும் தயவு செய்து கேளுங்க. உங்களுக்கு சரின்னு பட்டால் என்னோட தொடர்ந்து பயணிங்க. இதை ஏன் நான் இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சரியான தகவலை கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னோடய கடமை. நான் இந்த அரசியல் கட்சியில் கிட்டத்தட்ட ஒரு 13 ஆண்டுகளாக பயணிச்சுட்டு வரேன். ஏன் இந்த கட்சியில் பயணிக்கிறேன், இதனால் எனக்கு என்ன லாபம் இருக்குது, இதனால் உங்களுக்கு என்ன லாபம் இருக்குது, நீங்கள் எதுக்காக இந்த கட்சியை ஆதரிக்கணும், எதுக்காக நான் போடுற அந்த காணொளிகளை பார்க்கணும் அப்படிங்கிறத நீங்கள் ஒவ்வொரு காணொளியாக பார்க்க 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 உங்களுக்குள்ளார ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை என்னால் உருவாக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட உங்களோட முழு ஆதரவோடு, அதை நீங்கள் ஆதரிக்காமல் எந்த இதுவும் நடக்காது. நீங்கள் எங்களுக்கு பெரிய ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் 3 சேனல் வச்சுருக்கோம். 3 சேனல்லையும் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க. அதோட விளைவாக தான் நாங்கள் இந்த என்னோடய சேனலை இதை எதுக்காக துவங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களை உறவுகள்னு சொல்கிறது உண்மையாக இருக்கணும்னா நான் எப்படி ஒரு நல்ல பாதையை நோக்கி போகணும், அதுபோல் என்னோடய உறவுகளையும் என்னோட கூட்டிகிட்டு போகணுன்னு விரும்புகிறேன். அந்த சேனலோட லிங்க்கை நான் இதோட இணைக்கிறேன். தயவு செய்து நீங்கள் OLIVAANGI2024 சேனலுக்குள்ளார நான் போடக்கூடிய காணொளிகளை பாருங்கள். நான் போடக்கூடிய காணொளிகளில் மக்களுக்கு தேவையானதாகவும் அடுத்த தலைமுறைக்கு தேவையானதாகவும் இருந்தால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட பயணிங்க. அப்படி இது வந்து தேவையில்லாதது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து விட்டுறலாம். இது வந்து முழுக்க முழுக்க என் மக்களுக்கானது, என் உறவுகளுக்கானது, என் மக்களுக்கானது, என் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கானது. அதனால் இதை வந்து இந்த சேனலை துவங்குறதுல மிக்க மகிழ்ச்சியோடு துவங்குறேன். நாம் இனிமேல் வந்து தினமும் வந்து அந்த OLIVAANGI2024 சேனல் வழியாக தொடர்ச்சியாக நம்ம அரசியல் பயணத்தை வந்து நம்ம அதில் கொண்டு போகலாம். அரசியல் விருப்பம் இருக்கிறவங்க, விருப்பம் இல்லாதவங்க, ஏன்னா அரசியலை பொறுத்த வரைக்கும் விருப்பம் இல்லைங்கிற வார்த்தையே கிடையாது. ஏன்னா நீங்கள் பயன்படுத்தக்கூடிய, நீங்கள் காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து தூங்குற வரைக்கும் இருக்கிற எல்லாத்தையும் நிர்ணயிக்கிறது வந்து அரசியல். உலகத்தை வந்து ரெண்டு இயல் தான் வந்து இயக்குது. ஒன்று அரசியல், இன்னொரு அறிவியல். இந்த அறிவியலையும் இயக்கக்கூடியது தான் வந்து அரசியல். அதனால் வந்து நம்ம OLIVAANGI2024 சேனல் மூலமாக நாம் அனைவரும் அரசியல் பழகுவோம். புரட்சி வாழ்த்துக்கள்.